சர்வ வல்லவர் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவேத வசனம் ஏசாயா 51:7. தூஷணங்களால் கலங்காமல் இருங்கள். அருமையானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் மிகவும் எளிதாக ஒருவரையொருவர் தாக்கி பேசிக்கொள்கிறார்கள். எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி கேவலமான சொற்களால் காயப்படுத்தி விடுகிறார்கள். நம்முடைய வாழ்வில் சில மனிதர்களால் நிந்தையான பேச்சுக்கு, தூஷணத்துக்கு ஆளாகியிருப்போம். இந்த அனுபவம் நிச்சயம் நம் அனைவருக்கும் இருக்கும். செய்யாத தவறுக்கு அந்த பழியை நம்மேல் சுமத்தி தூஷிப்பார்கள். அந்த குறிப்பிட்ட காரியத்துக்கும் நமக்கும் கடுகளவு கூட சம்பந்தம் இருக்காது. ஆனால் அதில் நம்மை ஈடுபடுத்தி நற்பெயரை கலங்கடிப்பார்கள். சம்பந்தமே இல்லாத காரியத்தில் நம்மை ஈடுபடுத்தி காயப்படுத்துவார்கள். அநேக நிந்தனையான பேச்சுக்கு, அநேக தூஷணங்களால் மனம் கலங்கடிக்கப்பட்டிருக்கிறதா? இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், தூஷணங்களால் கலங்காமல் இருங்கள். ஆம், நம்மை நிந்திக்கிறதை, அவமானப்படுத்துகிறதை, கேவலப்படுத்துகிறதை, தூஷிக்கிற எல்லாவற்றுக்கும் கர்த்தர் பதில் செய்வார். கர்த்தர் நியாயம் விசாரிப்பார். ஆண்டவர் நீதியுள்ள நியாயாதிபதி. நம் மனதை காயப்படுத்தி வேடிக்கை பார்க்கிறவர்கள், பெயரை கெடுத்து அசிங்கப்படுத்தினவர்களை கர்த்தர் நிச்சயம் சும்மா விடமாட்டார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அன்பு மகனே, மகளே, இயேசு நம்மோடு இருக்கிறார். நிந்தித்தவர்கள், தூஷித்தவர்கள், கேவலமாய் பேசினவர்கள், அசிங்கப்படுத்தி வேடிக்கை பார்த்து சிரித்தவர்கள் கண் முன்னே அவர்கள் வாயினாலே கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார். நிச்சயமாய் எங்கள் கண்கள் கண்டதென்று நாவுகள் அறிக்கை செய்யும்படி கர்த்தர் செய்வார். கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்ற தெய்வம் நம்மோடு இருக்கிறார். எது நடந்தாலும் எது வந்தாலும் கர்த்தரை நோக்கி பார். ஆண்டவர் எல்லாம் பார்த்து கொள்வார். கவலை வேண்டாம், சோர்ந்து போகாதே. சர்வ வல்லவர், சாவை வென்ற தெய்வம் இயேசு கிறிஸ்து நம்முடனே இருக்கிறார். ஆமென்.